அம்மா දැක්ಕ ਈએ අපේ ජනාධිපතිතුමා යాపණයට ගියේ වේලාවේ හිමතු ජනාධිපති டேටිත්‍නම් යාල්පණත්‍රික්ක சென்றபோது அந்த மக்கள் வெளிப்படுத்திய அன்பான வரவேற்பை நான் கண்டேன் ජනාධිපති அந்த மக்களுடன் உண்மையாக கலந்தறியாடி அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு மத்தியில் சிறந்த நண்பராகவும் சகோதரனாகவும் அவர்களுடன் இணைந்தார் நான் நினைக்கின்றேன் நாட்டിലുള്ള சகல அரசியல் தலைவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்க வேண்டும் இன்று இந்த சமூகத்தில் நெருக்கடிகள் சட்டதிட்டங்களினால் மக்களை நெருக்குதலுக்கு உள்ளாக்கி மக்களின் வாழ்க்கையை பாதிப்பாடையை செய்வதற்கு முயற்சிப்பதை விட மென்மையான நெகிழ்வு தன்மையுடைய முறையொன்றை உருவாக்கி சகோதரத்துவத்தை மேம்படுத்தி நல்லுறவை அதிகரித்து எமது நாட்டில் வாழும் சகல மதத்தவர்களையும் இனத்தவர்களையும் சகோதரத்துவத்துடன் எமது நாட்டில் ஒன்றிணைப்பதுதான் எமக்குள்ள முக்கிய சவால் அதற்காக சகல சகோதரர்களையும் இளைஞர் என்ற அடிப்படையில் ஒன்றிணைக்க வேண்டிய காலம் உருவாகியுள்ளது அந்த ஒன்றிணைப்பதன் விருப்பத்தை நேற்றைய தினம் நாம் கண்ட காட்சிகளில் உள்ளது அது எமது நாட்டுக்கு மிகப்பெரிய ஆசிர்வாதம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிளவுகள் குருதத்தை அதிகரிக்கும் செயற்பாட்டை எமது நாட்டில் இருந்து இல்லாதொழித்து ஐக்கிய மற்றும் சகோதரத்துவம் உள்ள நாடாக மாற்றியமைக்குமாறு நான் இறைவனிடம்